Hi friends, welcome to cute family vlogs. என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரவையை வச்சு டக்குன்னு செய்யணும்னா நீங்கள் வந்து இதை செய்யலாம், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் அது கூட ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு ரவை சேர்த்துருக்கோம். அது வந்து அப்ராக்சிமேட்டாக டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். இது நல்லா வாசனை வர்றது வரைக்கும் இதை இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்தாலே போதும். பாருங்க, இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துலாம். ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி தேவைப்படும். நீங்கள் எந்த கப்பில் இல்லை மெஷரிங் கப்பு நீங்கள் எதில் யூஸ் பண்ணி ரவை அளக்குறீங்களோ அதிலே வந்து மற்றதெல்லாம் அளந்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து கரையணும். ஸோ அது வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு தடவை மறுபடியும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இதில் வந்து ரவையை சேர்க்க போகிறோம். ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட்டி விழும். ஸோ அதனால் டக்குன்னு இது இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்மள கலர் சேர்த்துடலாம். ஒரு டூ ஆர் த்ரீ ட்ராப்ஸ் அளவு. இப்போ இன்றைக்கி வந்து ஆரஞ்சு ரெட் அந்த கலர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எல்லோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து லாஸ்ட்டு இது கூட ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் அளவு மில்க் பவுடர், அதாவது பால் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு பா தட்டில் வந்து நெய்யெல்லாம் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல ரவை, ஸோ அதை இதில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை நட்ஸ் இருக்கும்ல, ஸோ அதை இதில் இப்போ நம்ம தூவி ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா ஆறணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் தாங்க ஷேப் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கொயர் கூட நாங்கள் கட் பண்ணிடலாம். இப்போ நான் இதை வந்து எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.